மன வாழ்க்கையில் முறிவு, அதாவது ஏழாம் இடம் தாங்க. லக்கணத்துக்கு ஏழாம் இடம், ஏழாம் வீட்டு அதிபதி, இதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மற்றபடி இந்த 3ஆம் பாவம், 11ஆம் பாவம், குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய 2ஆம் பாவம், 8ஆம் பாவம், இதெல்லாம் வந்து 3ஆம் பட்சம்தான். மன வாழ்க்கையில் ஆணோ பெண்ணோ இருவருக்குமே, ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, 7ஆம் பாவம் தான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணும். திருமண வாழ்க்கைக்கு இரு மனம் இணைந்து வாழக்கூடிய அந்த பந்தத்துக்கு வந்து ஒரு நல்ல இல்வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு இல்லாத ஒரு நல்ல ஒரு லைஃபு இருக்கணும் அப்படின்னா 7ஆம் பாவம் அவங்களுக்கு நல்லா இருக்கணும். பாவம் மட்டும் போதாது, பாவ அதிபதியும் தான். அதாவது 7ஆம் பாவம் நல்லா இருந்து 7ஆம் வீட்டுக்கு அதிபதி, அந்த 7ஆம் பாவாதிபதினு சொல்லக்கூடிய அந்த கிரகம் 6 8 12 மறையாமல், வலிமை குறையாமல், அதாவது பகை நீசம் பெறாமல், கிரகண தோஷம், அந்த ராகு கேதுவோடு சேர்ந்து இருக்கிறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா இல்லற வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இதுதான் இம்பார்ட்டன்ட், இதுதான் பேசிக்கு. இதை தாண்டி நீங்கள் எத்தனை ஒரு பல லட்சம் புஸ்தகத்தில் நீங்கள் மன வாழ்க்கைக்கு உண்டான அமைப்புகளை நீங்கள் எடுத்து படித்தாலும் சரி, இதுதான் ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விதி, இதை மட்டும் நீங்கள் இரும்பு தூண் போல் கெட்டியாக பிடிச்சிட்டிங்க அப்படின்னா எத்தனை ஜாதகம் வந்தாலும் பலனை சும்மா டப்பு டப்புன்னு சொல்லிடலாம். ஆமாங்க, நீங்கள் அனுபவத்துலேயும் எடுத்து பாருங்கள். எத்தனை ஜாதகம் பார்த்தாலும் சரி, எத்தனை கிரகங்கள் எங்கே போய் இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை அப்படின்னு அந்த விதியை கணிக்கணுமா, 7ஆம் பாவத்தை எடுத்து பாருங்கள். 7ஆம் பாவத்தில் 6 8 12ஆம் வீட்டு அதிபதிகள் இருந்தாலும் குத்தந்தான். 7ஆம் பாவ அதிபதி 6 8 12ஆம் பாவத்தில் போய் இருந்தாலும் குற்றம்தான். அதுலேயும் ஒரு சில சூட்சுமங்கள் இருக்குது, அதாவது நுணுக்கங்கள். ஒரு சில லக்கணங்களுக்கு வந்து 7ஆம் வீட்டு அதிபதி 6லையும் 8லையும் 12லையும் இருக்கிறது ஒரு வகையில் நல்லது அப்படின்னு ஜோதிட ஆரம்ப கால அந்த நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு உண்மையும் இந்த இடத்துல நான் சொல்லியிருந்தேன்.
நம்மளுடைய மன திருப்திக்காக தாங்க நிறையா சொல்லியிருக்காங்களே தவிர அதனுடைய உண்மைத்தன்மையை நீங்கள் ரியல் லைஃப்பில் ஒருத்தரை பாருங்கள். 7ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டில் மறைஞ்சிருக்குது, ஆனாலும் அவர் வந்து கெட்டு போகல, நல்லா இருக்கார், இது வந்து பெரிய தோஷம் கிடையாது, குரு பார்வை இருக்குது, அப்படி இப்படின்னு இந்த பூசி முழுகிற வேலையெல்லாம் நிறைய ஜோசியக்காரங்க சொல்லுவாங்க. இல்லைன்னு சொல்லலை, நானும் சொல்லியிருக்கேமுங்க, இல்லைன்னு நானும் ஒத்துக்கிறதேன். அதுக்காண்டி வந்து நான் வந்து அப்படியே ஓப்பனாக உண்மையை சொல்லக்கூடிய ஜோசியர் அப்படின்னு நான் சொல்ல வரல, நானும் சொல்லியிருக்கிறேன். என்ன பண்ணுறது, கிரகம் இப்படி தான் இருக்குன்னு சொன்னால் கேட்கக்கூடியவங்களுடைய மனநிலை அவங்களுக்கு சரி, அவங்க கேட்கக்கூடியவர்கள் மக்கள் ஜாதகம் பார்க்க வர்றவங்களுடைய மனநிலை ரொம்ப ஒரு அப்செட் ஆகிடுறாங்கல்ல. அப்போ சாதகத்தை அவங்களுக்கு ஓரளவுக்காவது இது பெரிய கெடுதலை செய்யாது அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லணும். அப்படி சொன்னாலுமே அந்த 7ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்லேயோ 6ஆம் வீட்லேயோ 12ஆம் வீட்லேயோ இருக்குது அப்படின்னா அதற்கு தகுந்தாறு போல் குறைகள் இருக்கத்தான் செய்யுது. அதைத்தான் பெரியவங்க சொல்லுவாங்க, வாழ்க்கைனா அப்படிதான்பா, மேடு பள்ளங்கள் நிறைஞ்சது தான் அப்படின்னு பொத்தம் பொதுவாக சொல்லிடுவாங்க. ஆனால் வாழ்க்கையில் மேடு பள்ளங்கள் இருக்கலாம், ஒரே பள்ளமாகவே இருந்துடக்கூடாதுல்ல. அதுக்கு தான் இந்த பூசி முழுகிற வேலைன்னு சொன்னேன். 7ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டில் போகலாம்னு குரு பார்க்காரு, குரு பார்த்தா என்ன பிரச்சனை வரும், ஆனால் சமாளித்து வாழ்க்கை ஓடும். சரி, அந்த பிரச்சனைக்கு தீர்வு தான் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பாயிண்ட்டு, தீர்வு கிடைக்கிறது ரெண்டாம் பட்சம். அதுக்கு இந்த பரிகாரம் அந்த பரிகாரம் அது இதுன்னு சொல்லுவாங்க, அது நீங்கள் போய் பண்ணுறவங்க பண்ணுங்கள். ஆனால் பரிகாரத்தின் மூலமாக அந்த பிரச்சனைகள் கட்டுக்குள்ளே இருக்குது. அதையும் நான் அனுபவத்தில் உணர்ந்திருக்கேன், அதை வேணால் நான் சொல்லிக்கிறேன். பரிகாரம்னா நீங்கள் பல கோடி ரூபா செலவழிச்சோ பல ஆயிரம் செலவழிச்சோ பண்ணணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. அதையும் தெளிவாக சொல்லியிருந்தேன். இன்னொரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இந்த ஒரு பாயிண்ட் சொல்ல வந்தேன் பார்த்தீங்களா, அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்லேயோ அல்லது 6ஆம் வீட்லேயோ இருக்கார் அப்படின்னா அவருக்கு ஒரு வகையில் குரு பார்வை இருந்தால் பெரிய கெடுதல் தராதுன்னு சொல்லுவாங்களா? கெடுதலை தராதுன்னு இல்லை, அதாவது வந்து நல்ல திசை நடக்கணும். திசை நடந்தாலுமே எப்படிப்பட்ட யோகமான திசை நடந்தாலுமே 7ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் வீட்லேயோ 8ஆம் வீட்லேயோ போனால் குத்தம் குத்தம்தான், அதனுடைய பிரச்சனை அவருக்கு இருக்கத்தான் செய்யும். ஆனால் நல்ல திசை நடக்கும் பொழுது அது வெளியில் தெரியாதுங்க. இவ்வளோதான் விஷயம். மற்றபடி 7ஆம் வீட்டு அதிபதி 8ல் போயிட்டார், 6ல் போயிட்டார், 12ல் மறைஞ்சிட்டார், இவருக்கு 5 கூடிய 9 கூடிய இல்லை 11 கூடிய திசை நடக்கு, யோகமான திசை நடக்கு, அப்படி ஒரு பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு நினச்சிடாதீங்க. இருக்கும். எந்த கிரகம் வலிமை இழந்திருக்கோ அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட ஆதிபத்திய பாவ பலன்கள் அந்த ஜாதகருக்கு பிரச்சனை இருக்கும். 7ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் வீட்டில் போய் இருந்தால் மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். தசைகள் நல்லா இருந்தால் என்ன நடக்குங்க நினைக்கிங்க? தசைகள் நல்லா இருந்தால் வாழ்க்கை இழுத்து ஓடும். பிரச்சனை இருக்கும், பட் வாழ்க்கை இழுத்து ஓடும். அப்படி இப்படி அப்படி இப்படின்னு வாழ்க்கை இழுத்து ஓடும்.
டைவர்ஸ் முறிவு அப்படின்னு டக்குன்னு வராது. அப்போ நான் இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு உதாரண ஜாதகத்தை வச்சு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு நான் அடுத்த வீடியோவில் வேணால் உங்களுக்கு வந்து ஒரு ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் வச்சு வேணால் உங்களுக்கு வந்து பொருத்தம் பார்ப்பது எப்படி அப்படின்னு டைட்டில் கொடுத்து உங்களுக்கு போடலாமா, இல்லை அப்படின்னா எப்படி இருந்தால் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். சரிங்களா? பொதுவாகவே வந்து 7ஆம் வீட்டு அதிபதி 6 8 போய் மறையக்கூடாது. 6 8 12ஆம் வீட்டு அதிபதிகள் 7ல் இருக்கக்கூடாது. மூவரும் சேர்ந்து இருக்கக்கூடாதுன்னு இல்லை, ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலுமே குத்தம்தான். யோக ஆதிபத்தியம் பெற்று ஒரு சில லக்கணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிதுன லக்கணத்துக்கு வந்து சனி 8ஆம் வீட்டுக்கும் 9ஆம் வீட்டுக்கும் ஆதிபத்தியம் வாங்கியிருப்பார். அவர் 7ஆம் வீட்டில் போகிறது நல்லதாக கேட்டிங்க அப்படின்னா நல்லதும் உண்டு கெட்டதும் உண்டு. 8ஆம் வீட்டுக்கு அவர் ஆதிபத்தியம் வாங்கினவர் தானே, அவருக்கு 8ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் இல்லைன்னு சொல்லிட முடியாதுல்ல. கட்டாயம் அங்கே ஒரு சிக்கல் உண்டு, இருந்தே தீரும், இல்லைன்னு சொல்கிறதுக்கு இடம் கிடையாது. மேச லக்கணத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் 8ல் போனால் குத்தந்தான். அதே மாதிரி மேச லக்கணத்துக்கு 7ஆம் வீட்டில் 6ஆம் வீட்டு அதிபதி புதன் இருந்தாலும் குத்தந்தான். என்ன குத்தம்? மன வாழ்க்கை அந்த அளவுக்கு ஒரு அவங்களுக்கு திருப்திகரமாக இருக்காதுங்க. அது அவ்வளோதான். கடகலக்கணத்துக்கு 7ஆம் வீட்டு அதிபதி சனி, அவரே 8ஆம் வீட்டுக்கு வருவார். இந்த கடகலக்கணம் சிம்ம லக்கணம் எடுத்த உடனே சொல்லிடுவாங்க எல்லா ஜோசியரும், கடகலக்கணமா அப்படிம்பாங்க. அதை விட சிம்ம லக்கணத்துக்கு அதை விட மோசமாங்க. ஏன் சிம்ம லக்கணத்துக்கு 6 கூடியவர், அந்த கொடூரமான எண்ணங்கள் அவருக்கு அதிகமாக இருக்கும். அது மாதிரி சிம்ம லக்கண ஜாதகக்காருக்கு வந்து சனி வந்து 7ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் வீட்டில் போய் இருந்து ஆட்சி வச்சிருக்காரு அப்படின்னா நீங்கள் நினைப்பீங்க ஆட்சி தான், ஏழு கூடயும் 6 பேர் அவரோட வீட்டில் வலுவாக தானே இருக்கார் அப்படின்னு நினைக்கலாம். அதுவும் குத்தந்தான். 6ல் போய் 6 கூடயும் வளர்த்துட்டு வரலாங்க. அப்போ கணவனே அந்த பெண்ணுக்கு எதிரியாக இருப்பான். அப்படி இல்லை அப்படின்னா மனைவி கலகம் துன்பம் குந்தகம் விளைவிக்கக்கூடிய மனைவியாக இருப்பாள். 6ஆம் இடம் இல்லையா, ருண ரோக சத்துருஸ்தானம் இல்லையா, அந்த இடத்துல போய் 7ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்று அவர் போய் அங்கே வலுத்திருக்கிறது குத்தம் தானே. ரிஷப லக்கணத்துக்கு 8ஆம் வீட்டு அதிபதி குரு 7ல் இருக்கிறது கொடுமையிலும் கொடுமை. அதே மாதிரி துலாம் லக்கணத்திற்கு 3 6ஆம் வீட்டு அதிபதி குரு 7ஆம் வீட்டில் இருக்கிறதும் அதே மாதிரி தான். குரு இயற்கையில் சுபக்கிரகம் தான், அதுக்காண்டி 7ஆம் வீட்டில் இருக்கும்போது நல்லது செய்வார் அப்படின்லாம் நிறையா ஒரு குருட்டு கண்ணோட்டத்தெல்லாம் ஜோதிடம் பார்க்குறாங்க நிறைய பேர். அப்போ குரு இயற்கையில் வேணால் சுபகிரகமாக இருந்துட்டு போகலாம், ஆனால் அந்த துலாம் லக்கணத்துக்கும் ரிஷப லக்கணத்துக்கும் அவர் கொடும்பாவி தானே.
என்னதான் இருந்தாலும் குரு அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. ஏங்க குரு தாங்க என்ன, நம்ம குரு என்ன சனின்னு நான் சொல்கிறோம். அவர் ஏழாம் பாவத்தில் இருந்ததுனால என்ன, அந்த ஜாதகருடைய வாழ்க்கையை பாருங்கள், அனுபவத்தில் பாருங்கள், நொந்து போய் இருப்பார் மன வாழ்க்கையில். என்னடா இன்னும் சொல்லப்போனால் துலாம் லக்கணத்தில் பிறந்து ஏழாம் வீட்டில் குரு இருக்கிற ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை ரொம்ப சொற்பம், அற்பம், சொற்பம். அவங்களுக்கு திருமணம் முடிகிறதே வந்து ரொம்ப ரேரான விஷயம். அதுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி, லக்கணாதிபதி, சுக்கிரன் இந்த கிரகம்லாம் ஓரளவுக்கு வலிமையாக நல்ல தசை நடந்தால் மட்டும்தான் திருமணத்துக்கு உண்டான அமைப்பு உண்டு. அப்படியே திருமணம் முடிஞ்சாலும் வந்துங்க அந்த லைஃப்பை கண்டினியூ பண்ணி கொண்டு போகிறது இருக்க, ஐயோ கொடுமையிலும் கொடுமை தாங்க. சரிங்களா? அதனால் எடுத்தோம் கவுத்தோன்னு ஜாதக பலனை பார்த்துட முடியாது. இதே போல் ஒவ்வொரு வீட்டுக்கும் உண்டான கிரகம், ஒவ்வொரு ஆதிபத்தியத்துக்கு உண்டான கிரகம் எந்தெந்த பாவத்தில் இருக்காங்க, எப்படி இருக்காங்க, எல்லாருக்குமேங்க எல்லா கிரகமும் நல்லா இருக்கிறது கிடையாது. சில பேருக்கு ஏழாம் பாவம் நல்லா இருக்கலாம், ஆனால் ரெண்டாம் பாவம் வீக்காக இருக்கும், ரெண்டாம் பாவம் அதிபதி வீக்காக இருப்பார். என்ன ஏழாம் பாவம் நல்லா இருக்குது, ரெண்டாம் பாவம் நல்லா இல்லை அப்படின்னா குடும்ப விருத்தி இல்லாத நிலைமை ஏற்பட்டுரும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்லா அந்யோன்யமாக பாசமாக நேசமாக இருப்பாங்க. பட் அவங்களுக்கு குடும்ப விருத்தினா என்ன, குழந்தை பாக்கியம் இல்லாத நிலைமை ஏற்பட்டிருக்கும். அதற்கு ரெண்டாம் பாவம் அஞ்சாம் பாவம் அப்படிலாம் எடுத்து பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சரிங்களா? டோட்டல் பலன் என்ன, ஒரு ஜாதகத்தினோட டோட்டல் வலு என்ன அப்படிங்கிறத தனிப்பட்ட ஒருவருடைய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது, தனிப்பட்ட ஒருவருடைய ஜாதகத்தை நீங்கள் பார்க்கும்பொழுது அந்த ஜாதகத்தில் லக்கணாதிபதி எப்படி இருக்கார், காலையில் சொன்ன பார்த்தீங்களா, லக்கணம் எதுக்கு, லக்கணாதிபதி எப்படி இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது மாதிரி லக்கணாதிபதி அந்த ஜாதகத்தில் லக்கணம் எப்படி இருக்குது, லக்கணாதிபதி எப்படி இருக்கிறாரு, அந்த ஜாதகருடைய வயசு என்ன, அவருக்கு தற்காலிகமாக நடக்கக்கூடிய தசை என்ன, அவருக்கு இல்வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய அந்த ஆணோ பெண்ணோ அவருக்கு அந்த ஏழாம் பாவத்தினுடைய நிலைமை என்ன, முக்கியமாக ஆண் ஜாதகமாக இருந்தால் அவருக்கு தொழிலுக்கு உண்டான நிலை என்ன, அதுக்கு பத்தாம் பாவம். இப்படி ஒவ்வொரு பாவத்தையும் சீர்தூக்கி பார்த்து தான் நடக்கிற தசை என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா துல்லியமான பலன் கிடைக்கும். அதுக்கடுத்து தசாபுத்தி பலன்கள் எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நிறையா சொல்லியிருக்கேன், அதன்படி கணிச்சுக்கணும் இதுதான். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து நிறையா பேர் கேட்குறீங்க, அதுக்கப்புறம் அந்த குரு பேச்சு சனி பேச்சு பற்றி நீங்கள் வீடியோ போட மாட்டேங்களா? வேஸ்ட்டுங்க, வேஸ்ட்டு. அதை தெரிஞ்சு ஒரு அதாவது அது எதுக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா அந்த குரு பெயர்ச்சினால என்ன பெருசாக மாற்றம் வந்துன்னு நினைக்கிறீங்க? எனக்கு தெரிஞ்சு இப்போ குரு பெயர்ச்சி வந்து கிட்டத்தட்ட 10-15 நாள் ஆகி போச்சு, சித்திரை மாதம் வந்துடுச்சு. ஆமாம், ஒரு 25 நாள் ஆயிடுச்சுல்ல. இந்த குரு பெயர்ச்சியில் என்ன மாற்றம் வந்திருக்கு சொல்லுங்கள்? யாருக்கு என்ன மாற்றம் வந்திருக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் பார்ப்போம். எங்கள் குரு பெயர்ச்சியில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும்னு நினைக்காதீங்க. ஒரு அதையும் சொல்லியிருந்தேன், இந்த கோச்சார ரீதியான அந்த குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, மோசமான, மிக மிக மோசமான ஜாதகமாக இருக்குன்னு வைங்களேன். அவங்களுக்கு கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன் சொல்ல முடியும். சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு ஜாதகமே மொத்தமே வலுவிழந்து மிக மிக மோசமான திசை நடக்கும் பொழுது அவங்களுக்கு எப்படி நல்ல பதில் சொல்ல முடியும்? அப்போ அவங்களுக்கு சாதகமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம கோச்சாரத்தை வச்சு தான் சொல்ல முடியும். சரிங்களா? சரி, கோச்சாரத்தை பற்றி தனி ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறேன், அடுத்த வீடியோவில் போடுறேன்.